ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பேர் லக்ஷ்மி. சென்னை மாம்பலம் ரயில் நிலையம். கூட்டமில்லாத மாலை பொழுது. இதுதான் லக்ஷ்மி, புதுசாக சென்னைக்கு வந்திருக்கு. ஏதாவது வேலை இருந்தால் சொல்லு, டென்த் தான் படிச்சிருக்கு என்று சொல்லிக்கொண்டே தன் சகோதரியையும் அவளின் இரண்டு குழந்தைகளையும் அறிமுகம் செய்தான் என் கல்லூரி நண்பன். முகத்தில் எந்த உணர்வுகளும் இல்லாமல் நின்று கொண்டிருந்த அவள் சிரிக்க மனமில்லாமல் உதடுகளை லேசாக குவித்தாள். குழந்தைகளின் முதுகில் பள்ளிக்கூட பையில் துணிகள் திணிக்கப்பட்டு இருந்தன. சணல் கயிறு கட்டிய கட்டப்பை மற்றும் சாக்குப்பையில் பாத்திரங்கள் கட்டப்பட்டு இருந்தன. ஏதோ ஒரு சூழலில் ஊரை விட்டு சென்னை வந்திருக்கிறார்கள் என்பது புரிந்தது. எதுவும் பேசாமல் வழி அனுப்பி வைத்துவிட்டு இரவில் அவனுக்கு ஃபோன் செய்தேன். என் தங்கச்சி பத்தாம் வகுப்பு முடிச்சதும் எங்கள் தாய் மாமாவுக்கு கட்டி வச்சோம். மாமா தங்கச்சியை விட பதினாறு வயசு பெரியவர். சின்னதுலேருந்து தூக்கி வளர்த்தவர். நல்லா பார்த்து பாருன்னு கட்டி வச்சோம். பதினஞ்சு வருஷம் அவங்க வாழ்க்கையும் நல்லா தான் போச்சு. நாலு மாதத்துக்கு முன்னாடி மாமா திடீர்னு நெஞ்சுவலி வந்து இறந்துட்டாரு. கூலி வேலை பார்த்து தான் குடும்பத்தை நடத்திட்டு இருந்தாரு. இப்போ அந்த வருமானமும் இல்லாமல் போச்சு. தங்கச்சிக்கு ரெண்டு பசங்க. என்னால் முடிஞ்ச உதவிகளை பண்ணுறேன். ஆனால் தங்கச்சியும் வேலைக்கு போனால் நல்லா இருக்கும். பசங்களை நல்ல ஸ்கூலில் படிக்க வைக்கணும்னு சென்னை கூட்டிகிட்டு வந்துட்டேன் என்றான். குழந்தைகளின் எதிர்காலம், பொருளாதாரம் இவை எல்லாவற்றையும் விட முப்பத்தி ஒரு வயதில் வாழ்க்கை இழந்தவளின் மீதுதான் என் மொத்த வருத்தமும் இருந்தது. தங்கச்சி எத்தனை நாள் இப்படியே இருக்கும்? அவகிட்ட பேசி இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்ல என்றேன். அவனின் ஃபோன் அடுத்த நொடிகளில் கட்டானது. எதிர்பாராத விதமாக லைன் கட்டாயிருக்கும் என நினைத்து மீண்டும் கால் செய்த போது, நீ என்ன லூசா? தோளுக்கு மீறி வளர்ந்து நிற்கிற பிள்ளைகளை வச்சிருக்கு, அதுக்கு போய் இன்னொரு கல்யாணம் பண்ணணுங்கிற? ஏதாவது வேலை வாங்கி தருவேன்னு உதவி கேட்டேன், நீ இன்னொரு கல்யாணத்தை பற்றி பேசுகிற. மாமா கூட பதினஞ்சு வருஷம் வாழ்ந்துருச்சு. மூத்த பையனுக்கு இப்போ பதினாலு வயசு. இப்போ போய் அது கல்யாணத்தை பற்றி யோசிக்க முடியுமா என கடுகெடுத்தான். அவளின் உணர்வுகளை பற்றி யோசிக்காமலே இப்படி பேசுகிறானே. முப்பத்தி ஒரு வயதில் அவள் தனிமரமாக நிற்கிறாள். உணர்வுகளை பகிர்வது, ஆறுதல் வார்த்தைகளை பேசி தேற்றுவது, நான் இருக்கிறேன் என எல்லா சூழலிலும் உடன் இருப்பது, உடல் தேவையை பூர்த்தி செய்வது என ஒரு உறவு அவளுக்கு தேவைப்படாதா? எப்படி புரிய வைப்பது என்று தெரியாமல் அவளிடம் ஒரு முறை பேசு என்று போனை வைத்து விட்டேன். மறுமணம் என்று வருகையில் ஆண் பெண் இருவருமே சவால்களை சந்திக்கத்தான் செய்கிறார்கள். ஆண்கள் விஷயத்தில் அது கட்டுப்பாடாக இல்லாமல் இயல்பாக மாறிவிட்டது. ஆனால் பெண்களுக்கு இன்னும் குற்ற உணர்வுடன் பார்க்க வேண்டிய ஒன்றாகவே இருக்கிறது. இந்த தலைமுறை பெண்களில் சிலராவது இணையர் இழக்கும் சூழல் வரும்போது சுய விருப்பம், சம்பாத்தியம் என காலூன்றம் ஆரம்பித்து வெளியுலகை தனதாக்கிக் கொள்கிறார்கள். தனக்காக வாழ அவர்களுக்கு ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்கிறார்கள். ஆனால் போன தலைமுறையில் எத்தனை பெண்கள் மறுமணம் என்பதை வெளிப்படையாக பேசினார்கள் என்று கூட தெரியவில்லை. எத்தனை பெண்கள் மனதால் மறுமணத்தை நினைத்து பார்த்திருப்பார்கள் என்பது கூட தெரியவில்லை. சித்தி அத்தைகள் எல்லாம் கணவன் இழந்த பெண் பெரிய பொட்டிலிருந்து சிறிய பொட்டுக்கு மாறுவது, ஜடையை கொண்டையாக மடித்து கட்டுவது என இருந்தார்கள். இன்னும் ஒரு முந்தைய தலைமுறையில் நம் பாட்டிமார்கள் வெள்ளை சீலை அணிந்து தன் கணவரின் புகைப்படத்திற்கு பூ வைப்பதை மட்டும் தன் வாழ்க்கையாக மாற்றிக்கொண்டார்கள். பூ வைப்பது பொட்டு வைப்பது எல்லாம் பிறந்ததிலிருந்து பெண்களுக்கு பழக்கமான ஒன்று.
ஆனால் கணவன் இழப்பிற்கு பின் ஒரு பெண்ணிடமிருந்து இதையெல்லாம் பலவந்தமாக பறித்துக் கொள்வார்கள். பூ வைப்பது தொடங்கி வெளியிடங்களுக்கு செல்வது வரை ஆயிரம் ஆயிரம் ஆசைகள் அவர்களின் மனதில் இருந்திருக்கும் தானே. அதையெல்லாம் பேச சமூகம் வாய்ப்பு கொடுத்ததா? ஆம்பளை எத்தனை கல்யாணம் வேணா பண்ணிக்கலாம், வக்கு இருக்கவன் வச்சுக்கிறான் என உறவு என்பதை ஆண்மை என்கின்ற கோணத்தில் பேசும் சமூகத்திலும், ஆண்கள் எத்தனை திருமணம் வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம் என்று சொல்லும் சமூகத்திலும் தானே நாம் வாழ்ந்தோம். இதை பே இதை பேசும்போது எங்கள் கிராமத்தில் வாழ்ந்த சித்ராக்கா பற்றி பேசாமல் இருக்க முடியவில்லை. சித்ராக்காவின் கணவர் மதுபோதையில் பேருந்திலிருந்து தவறி விழுந்து உயிரிழந்தார். அப்போது சித்ராக்காவிற்கு முப்பது வயது இருக்கும். அபசகுணம் என்பார்கள் என்று சொந்த தம்பியின் திருமணத்திற்கு கூட வரவில்லை. பொட்டு பூ வளையல் இல்லாமல் எதையோ தொலைத்தது போன்றே கிச்சனில் இருப்பார். யாரேனும் ஆண்களிடம் உதவி கேட்க வேண்டுமென்றாலும் தயங்கி தயங்கி சுற்றி முற்றி பார்த்து கொண்டே பேசுவார். ஆண்கள் யாரேனும் வீட்டிற்குள் வந்தால் ஊர் தவறாக பேசும் என்பதற்காக செருப்பு சத்தம் கேட்கும் போதே தன் மகளை திண்ணைக்கு அனுப்புவார். எந்த விசேஷ வீடாக இருந்தாலும் சித்ரா அக்காவின் மூத்த மகள் தன் அம்மாவிற்கு சாப்பாடு வாங்க தூக்குவாளியுடன் வந்து நிற்பாள். சாப்பாடு தொடங்கி விசேஷ வீடு வரை எல்லா இடங்களிலும் சித்ரா அக்காவின் இடம் கொல்லைப்புறம்தான். ஒரு நாள் பெண்கள் எல்லாரும் தாயம் விளையாடி கொண்டிருந்தோம். சித்ரா அக்காவின் உறவினர் ஒருவர் சித்ரா அக்காவை திருமணம் செய்து கொள்ள விரும்புவதாக அவளின் பாட்டி பாக்கு இடித்துக்கொண்டே சொன்னார். சில வருடங்களுக்கு பிறகு சித்ரா அக்காவின் முகத்தில் லேசான புன்னகையை அப்போது பார்த்தேன். நீ கட்டிக்கோ, பிள்ளைங்க இங்கேயே இருக்கட்டும், பிள்ளைகளை அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க, என் காலத்துக்கும் எந்த குறையும் இல்லாமல் நான் பார்த்துக்கிறேன் என பாட்டி சொல்லும்போது சித்ரா அக்காவின் புன்னகை மெல்ல மறைந்த தருணத்தை இப்போதும் மறக்க முடியவில்லை. புன்னகையை மறைத்துக்கொண்டு திருமணம் வேண்டாம் என்று ஒற்றை வார்த்தையில் நிறுத்தி கொண்டாள். தன் உணர்ச்சிகள் எல்லாம் சுருக்கி தன் பிள்ளைகளுக்காக ஓட ஆரம்பித்தாள். சில மாதங்களுக்கு முன் சித்ரா அக்காவின் மூத்த மகன் குமாரிக்கு இல திருமணம் நடந்தது. அந்த திருமணத்திலும் சுவருக்கு பின்னால் நின்ற சித்ரா அக்காவை பார்த்தபோது மறைந்து நிற்கும் இவளுக்கு பின்னால் மறைந்திருப்பது இவளின் உணர்வுகளும் தானே. கணவன் என்பதுதான் உணர்வுகளின் ஆதாரமா? சிறந்த தாய் என்பதை நிரூபித்த இவள் எத்தனை கோடி உணர்வுகளை கொன்று தனக்கு துரோகம் செய்து கொண்டாள் என்று தோன்றியது. சித்ரா அக்காவை போல் சுவருக்கு பின்னால் ஒதுங்கி நிற்கும் பெண்களை பார்க்கும் போதெல்லாம் பெண்களின் மறுமணம் ஏன் இயல்பாக பார்க்கப்படுவதில்லை, மறுமணத்திற்கு ஏன் விதிமுறைகள் வந்தன என்ற கேள்விகள் ஆழமாய் எழும். ஓர் ஆணின் மறுமணம் பற்றி பேசும்போது மூத்த தாரத்தோட குழந்தைகளை பார்த்துக்கணும் என்ற ஒப்பந்தத்துடன் வரும் சமூகம் பெண்களுக்கு மட்டும் அதை பற்றி பேசக்கூட தயங்குவது ஏன்? எத்தனையோ பெண்கள் தன் குழந்தைகளுக்காக மறுமணம் என்ற யோசனை கூட இல்லாமல் இருந்திருப்பார்கள். இவையெல்லாம் கடந்த தலைமுறை பெண்ணின் கதை. இப்போதெல்லாம் பெண்கள் இயல்பாக விவாகரத்தை கடந்து செல்கிறார்கள், இயல்பாக மறுமணம் செய்து கொள்கிறார்கள் என்ற பேச்சு எழும். இப்போதும் ஒரு பெண் தன் துணையை பிடிக்கவில்லை, அவருடன் உடன்பாடில்லை என்ற கருத்தை முன்வைக்கும் போது வேறு ஏதும் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கியா என்ற கேள்விதான் முதலில் எழுகிறது. ஆடை தொடங்கி அவளின் சம்பாத்தியம், படிப்பு வரை எல்லாவற்றையும் விமர்சனம் செய்வார்கள். பிடிக்கவில்லை, ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, போதும் என்பன போன்ற ஒரு ஒரு பெண்ணின் மெல்லிய உணர்வு சமூகத்தால் எப்போது புரிந்து கொள்ளப்படும்? இந்த சூழலை ஆண்கள் எதிர்கொள்ளவே இல்லை என்ற சொல்லு வரவில்லை. ஆனால் ஆண்களை ஒப்பிடும்போது பெண்கள் அதிகம் எதிர்கொள்கிறார்கள். எல்லாவற்றையும் மறந்து சிரிப்பதை கூட விமர்சனம் செய்து குற்ற உணர்வில் தள்ளுகிறார்கள்.
திருமணத்தை தாம்பத்தியம் என்ற வளையத்தில் சுருக்கி பார்க்கப்படுவதே இங்கிருக்கும் மிகப்பெரிய சிக்கல். திருமணம் என்பது உணர்வு பரிமாற்றத்திற்கான உறவு. திருமணம் என்பது உடனிருத்தலுக்கான நம்பிக்கை. திருமணம் என்பது சேர்ந்து பயணிப்பதற்கான பாதை. திருமணம் என்பது எதிர்காலத்தின் மீதான நம்பிக்கை. வெற்றிடத்தை நிரப்ப கிடைக்கும் வாய்ப்பு என்று பார்க்கப்படும் போது பெண்கள் மீதான ஜட்ஜ்மெண்ட்கள் உடைந்து மறுமணம் என்பதும் விவாகரத்து என்பதும் அவளுக்கான உணர்வாக நிச்சயம் மாறும். மறுமணம் என்பது திருமணத்தை விட அதிக புரிந்துணர்வு தேவைப்படும் இடம். அதை விமர்சனத்திற்கு உள்ளாக்காமல் குற்ற உணர்வு கூண்டுக்குள் தள்ளாமல் ஒதுங்கி நிற்போம். அவளின் எண்ண ஓட்டத்திற்கு ஏற்ப பாதை விரிந்து அவளின் சிறகுகள் பறக்கட்டும்.